என்ன இவளுங்க ஊரு கூடி மொத்தமா வந்துக்கிறாளுங்க. நமக்கு உடம்புக்கு கிடமுக்கு ஒண்ணுமே இல்லையே, நாம நல்லா தானே இருக்கிறோம். இந்த சின்ன பொண்ணு வேற மூக்க உறிஞ்சிக்கிட்டு நிக்கிறா, என்ன பஞ்சாயத்துன்னு தெரியலையே.
அத்தை அத்தை அத்தை
ஏய் நீ அப்படியே செத்த நில்லு. என்ன என்ன பிரச்சனை, எதுக்கு அழுவுற? ஐயோ சிவகாமி அக்கா, இந்த வீட்ல இருக்கிற சின்ன பொண்ணுக்கு மாமியாரா இருக்கிற, அவ எதுக்கு அழுவுறான்னு கூட உனக்கு தெரியலையேக்கா? தெரியலடி, நான் பேருக்கு தான் இந்த வீட்ல இருக்கிறேன். ஆனா இந்த வீட்ல என்ன நடக்குதுன்னு ஒரு மண்ணு எனக்கு தெரியாது. சொன்னா தானே தெரியும். ஆமா, எதுக்கு அழுவுறா இந்த சின்ன பொண்ணு? பரவாயில்ல சிவகாமி அக்கா, நீ ஒரு நல்ல மாமியார்ன்றத அப்பப்ப நிரூபிக்கிற. ஒரு வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்றத கண்டு காணாம போற பாரு, நீ தாங்க மாமியாரு. என் வீட்லயும் இருக்குதே ஒரு மாமி யாரு. எப்ப பாரு சோறு ஆக்கு, குழம்பு ஆக்கு, துணிய துவ, வீடு வாசல சுத்தமா வச்சிருந்துட்டு வாழு வாழு வாழுன்னு கத்திக்கினு. ஏய் வா, பிரச்சனையை நிறுத்துடி. இப்ப நம்ம என்ன பிரச்சனையை பத்தி பேசுறதுக்கு சிவகாமி அக்கா கிட்ட வந்துக்கிறோம், அத மட்டும் பேசுவான். என்னடி பிரச்சனை, என்னடி பஞ்சாயத்து? இந்த சின்ன பொண்ணு எதுக்குடி அழுவுறா? ஏய் நந்தினி, நீயாவது வாய தொறைய. ஆண்டி, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதா? நியூஸ் எதுவும் பாக்குறது இல்லையா? சின்ன பொண்ணக்கா ஊர் பக்கமெல்லாம் மழையா பேஞ்சி வெள்ளமா ஓடி அந்த பக்கம் இருக்கிற ஜனங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல. சின்ன பொண்ணக்காவுடைய அப்பாவும் அம்மாவும் அந்த பக்கம் தானே ஆண்டி இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, போன் போட்டாலும் போக மாட்டுது. அவங்க ஊர் பக்கமெல்லாம் ரொம்ப பாதிப்பா. அதான் சின்ன பொண்ணக்கா அவங்க அப்பா அம்மாவை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க ஆண்டி. ஓஹோ, அப்பா அம்மாவை நினைச்சு அழுதுகிட்டு இருக்கிறாளா? அதுக்கு தான் இந்த ஒப்பாரியா? மழை பெஞ்சா என்ன, வெள்ளம் வந்தா என்ன, இவங்க அப்பா அம்மாவை வெள்ளமா தூக்கிட்டு போயிட்டு இருக்கோம். அவங்க என்ன குழந்தையா, ஒன்னும் தெரியாது. அவங்கள அவங்க பாத்துக்க மாட்டாங்க. இதுக்கு எதுக்கு இப்படி மூக்க சிந்திக்கணும்?
அத்தை, என்னத்த பேசுற, என்ன பேசுற நீ? இப்படி கல் நெஞ்சுக்கார மாமியார இரு பண்ணிட்டு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல அத்தை. உன் மனசுல கொஞ்சம் கூட ஈரமே இல்லையா அத்தை? மனசாட்சி இல்லையா அத்தை? மனிதாபிமானமே இல்லையா அத்தை? இதே நிலைமை என் அப்பா அம்மாவுக்கு வந்த நிலைமை உன் பொண்ணுக்கு வந்து இருந்தா இப்படிதான் சோபால உக்காந்துக்கிட்டு சொகமா கதை பேசிக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பியத்த? இல்ல இதே நிலைமை உனக்கு வந்து இருந்தா உன் பொண்ணு அங்க நிம்மதியா சந்தோஷமா இருந்து இருப்பாள் அத்தை.
எனக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை வருது? நல்ல ஜம்முன்னு தானே இருக்கிறேன் நானு. சும்மா ஜம்முன்னு இருக்கிறேன் கும்முன்னு இருக்கிறேன் இதெல்லாம் கதை பேசிட்டு இருக்காதீங்க ஆண்டி. எந்த நிலைமை வேணா, யாருக்கு வேணா, எப்படி வேணா, எப்ப வேணா வரலாம் ஆண்டி. அவங்க அவங்க நிலைமையில அவங்க அவங்க இருந்து பார்த்தாதான் அந்தந்த வலியும் வேதனையும் புரியும். அவங்களுக்கு என்ன புரியும்? ஏன் சிவகாமி அக்கா, பெத்தவங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னுட்டு அவங்க பெத்த பிள்ளை பதறறா கதறறா, நீ என்னன்னா ஒரு ஆறுதல் கூட சொல்லாம உட்காந்துட்டு இருக்கிற? ஏண்டி அதுக்கு இப்ப நான் என்னடி பண்ணணும்ன்றீங்க? நான் என்ன கீழே விழுந்து கதறி பதறி மண்டையை உடைச்சுக்கவா என்ன? அதெல்லாம் ஒண்ணு வேணாக்கா. சின்ன பொண்ணு உங்க அப்பா அம்மாவுக்கு ஏதாவது ஆயிருக்குமோன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையில இருக்கிறாக்கா. போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரணும்னு ஆசைப்படுறா. நீ கொஞ்சம் அனுப்பிட்டுனா நல்லா இருக்குங்கக்கா. நல்லா இருக்குது உங்க கதைவு. இவ அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்கன்றதுக்காக இப்ப இவ கஷ்டப்பட்டுக்கிட்டு போகணுமா என்ன? அதான் ஊரெல்லாம் மழை பெஞ்சு வெள்ள கடை கிடக்குதுன்றீங்களே, எப்படி போய் பார்த்துட்டு வருவா? ஐயோ சிவகாமி அக்கா, அத பத்தி எல்லாம் நீ கவலைப்படாதக்கா. எல்லாம் பக்காவான ஏற்பாட நாங்க பண்ணி வச்சிருக்கிறோம். பக்காவான ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறீங்களா? என்ன பக்காவான ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறீங்க? எல்லாரும் சேர்ந்து பறந்து போப் போறீங்களா? இல்லைங்க ஆண்டி, வண்டி ஒண்ணு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறோம். இந்த நிவாரண பொருள் எல்லாம் கொடுப்பாங்களே, அந்த மாதிரி வண்டியை ஒண்ணு ஏற்பாடு பண்ணி அப்படியே கொஞ்சம் நிவாரண பொருள் எல்லாம் ஊரை சுத்தி வாங்கி வச்சுக்கிறோம். பொருளுங்களெல்லாம் எடுத்துட்டு போய் நிவாரணமா கொடுத்த மாதிரி ஆச்சு. சின்ன பொண்ணு அக்காவுடைய அப்பா அம்மாவை பார்த்த மாதிரி ஆச்சு. நாங்க கிளம்புவோம் ஆண்டி. என்னங்கடி ஏற்பாடெல்லாம் பலமா பண்ணி வச்சுட்டு போயிட்டு வாரேன்ட்டு சொல்றதுக்காக என்கிட்ட வந்து சொல்ல வந்துக்கிறீங்களாடி? அதெல்லாம் போக கூடாது. ஹே சின்ன பொண்ணு, அதெல்லாம் போக கூடாது. உன் அப்பா அம்மாவுக்கெல்லாம் ஒன்னா இருக்காது. உன் வீடு வாசல்லாம் நல்ல வசதியான வீடு வாசல் தானே, அவங்களுக்கெல்லாம் ஒன்னா இருக்காது. மழை தண்ணி எல்லாம் வடிட்டோம், ஒரு 10 பொழுது போட்டோம், அதுக்கப்புறம் போய் பார்த்துட்டு வருவேன்.
அத்தை, நீ என்ன சொல்லி என்னை தடுக்க பார்த்தாலும் சரி, என்ன தடுக்க முடியாது. நான் போறது போறதுதான். நான் யாருக்கிட்ட சொல்லணுமோ அவங்க கிட்ட சொல்லி பர்மிஷன் வாங்கிட்டேன். அவங்க என்ன போக சொல்லிட்டாங்க. உங்ககிட்டயும் ஒரு தடவை சொல்லிட்டு போகணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். நான் கிளம்புறேன்.
என்னடி என்ன, யார்கிட்ட சொல்லணுமோ அவங்க கிட்ட சொல்லிட்டு கிளம்புறேன்னா யார்கிட்ட சொன்ன?
அம்மா என்கிட்ட சொன்னாம்மா, என்கிட்ட சொல்லிட்டு தான் சின்ன பொண்ணு கிளம்புறா. இன்னும் சொல்ல போனா அவளுக்கு வண்டியை பிடிச்சி எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்ததே நான் தான். இந்த மாதிரி நேரத்துல எப்படிம்மா அவளை தடுக்க முடியும்? அவங்க அப்பா அம்மா போய் பார்க்குற உரிமை அவளுக்கு இருக்குது இல்ல? போய் வரட்டுமா, போய் பார்த்துட்டு வரட்டும். நானும் கூட சேர்ந்து போய் தான் இருக்கணும். ஆனா எனக்கு வேலை அதிகம். அது இல்லாம சின்ன பொண்ணு தனியா போல, தோ எல்லாரும் சேர்ந்து தான் போறாங்க. அதெல்லாம் எந்த பயமும் கிடையாது. அவ போய் பத்திரமா வரட்டுமா?
அது இல்ல சின்ன தம்பி, அது வந்து
சின்ன பொண்ணு நீ கிளம்பு, எல்லாரும் கிளம்புங்க. சீக்கிரமா போய் உங்க அப்பா அம்மா எப்படி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே எனக்கு தகவல் சொல்லு. என்ன போன் பண்ணு என்ன?
சரிங்க. அங்க போன உடனே எங்க அப்பா அம்மாவை பார்த்த உடனே முதல்ல உங்களுக்கு நான் போன் அடிக்கிறேங்க. நீங்க பயப்படாதீங்க, என்னை பத்தி பயப்படாதீங்க. குழந்தைங்களை பார்த்துக்கோங்க. ஏய் நந்தினி, நீயும் வீட்டையும் குழந்தைங்களையும் பத்திரமா பார்த்துக்கோ. 2-3 நாளைக்கு நீ வேலைக்கெல்லாம் போவாத. உனக்கு தான் நிறைய லீவ் இருக்குதுன்னு சொல்லிக்கிறல, அந்த லீவ் இப்ப எடுத்துக்கோ. என்ன, நாங்க போயிட்டு என்ன எதுன்னு பார்த்துட்டு உடனே திரும்பிடுறேன்டி.
சரிக்கா, நீ ஒண்ணும் கவலைப்படாத. குழந்தைங்களையும் வீட்டையும் ஆன்ட்டியும் நான் பாத்துக்கிறேன்க்கா. குழந்தைங்க மட்டும் இல்லனா நானும் லீவ் போட்டு வந்திருப்பேன். பிள்ளைங்களாம் இருக்காங்கல்ல, நான் பாத்துக்கிறேன்க்கா. நீங்க கிளம்புங்க. சிவகாமி அக்கா, இதுக்கு அப்புறம் தான் நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்க்கா. சின்ன பொண்ணு புருஷன் ஓ பேச்ச மீறி சின்ன பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாருக்கா. இதையெல்லாம் ஆரம்பத்திலேயே கிள்ளி போட்டுடணும்க்கா, கிள்ளி போட்டுடணும். சரிடி அம்மா, நான் ஆரம்பத்திலேயே கிள்ளி போட்டுடுறேன், இல்லைன்னா எங்கேயாவது தள்ளி விட்டுறேன். நீ ஏண்டி என்னவோ பேய் படத்து கதையை சொல்ற மாதிரி இப்படி ஒரேடி என்ன பயமுறுத்துற? போடி. ஊர்ல இருக்கிற புருஷெல்லாம் பொண்டாட்டி பேச்ச கேட்க ஆரம்பிச்சிட்டான். ஆனா என் வீட்லயும் புருஷனிட்டு ஒரு மனுஷன் இருக்கிறாரே. ஏய் முனியம்மா, சீக்கிரம் வாடி, அப்புறமா வந்து கொளுத்தி போடுவேன். வண்டி கிளம்புது, விட்டுட்டு போயிட போறோம்.
சின்ன பொண்ணு பார்த்து, சின்ன பொண்ணு பத்திரம் என்ன? போனது என்ன ஏதுன்ட்டு எனக்கு போனை போட்டுரு.
ஆமா சின்ன பொண்ணக்கா, உங்களுக்கெல்லாம் என்னாச்சோ ஏதோ சொல்லிட்டு நாங்க எல்லாரும் இங்க பயந்துகிட்டு இருப்போம். நீங்க உங்க வீட்ல இருக்கிறவங்கள பார்த்தோனே எங்களை மறந்துட போறீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் மறந்துட மாட்டோம். நீங்க ஒண்ணும் கவலைப்படாம பத்திரமா இருங்க. குழந்தைங்க ரொம்ப பத்திரம்டி. நாங்க போனோடனே உங்களுக்கு ஃபோன் பண்றோம்.
இங்க பாரு சின்ன பொண்ணு, உங்க அப்பா அம்மாவை நினைச்சு கவலைப்பட்டு எதுவும் சாப்பிடாம கொள்ளாம இருந்துடாத. போற வழியெல்லாம் எங்கேயாவது வண்டி நிறுத்தி சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு போங்க என்ன?
போற வழியெல்லாம் வண்டிய நிறுத்தி சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு போறதுக்கு எந்த கடை தெரு இருக்குமோ, எந்த ஹோட்டல் இருக்குமோ, நீங்க வேறனா.
ஐயோ, அப்ப பட்டினியாவா போவீங்க? தெரிஞ்சிருந்தா இங்கேயே கட்டு சோறாவது கட்டி எடுத்துட்டு போயிருக்கலாம்ல. ஏய் நந்தினி, ஒன்னும் கவலைப்படாதடி. கட்டு சோறெல்லாம் எதுக்குடி? டாட்டா மூட்டை மூட்டையா அரிசியில இருந்து பருப்புல இருந்து காய்கறியில இருந்து எண்ணெயில இருந்து நிவாரணம்னு சொல்லிட்டு ஒரு லோடு ஏத்தி வச்சுக்கிறோம்ல. போற வழியெல்லாம் பசி எடுத்துச்சுன்னா வண்டி எங்கேயாவது நிறுத்தி நிதானமா உக்காந்து ஆக்கி தின்னுட்டு பொறுமையா போக போறோம். நாங்க ஏண்டி பட்டினி கிடக்கணும்? இந்த முனியம்மா ஒருத்தி வண்டியை நிறுத்தி நின்னு நிதானமா உட்காந்து ஆக்கி தின்னுட்டு போவாளாம். என்னவோ டூர் போறேன்னு நினைச்சுக்கிட்டு போறா பழகுது. ஏய், நம்ம சின்ன பொண்ணு ஊருக்கு போனடி. சின்ன பொண்ணு ஊருக்கு போனா பட்டினியாவா போக முடியும்? நமக்கு வாய் வயிறுன்னு ஒண்ணு இல்ல. அவ அப்பா அம்மாவுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னுட்டு இவ பட்டினி கிடக்கலாம். நாம ஏன் பட்டினி கிடக்கணும்? தம்பி டிரைவர், வண்டியை நேரா அந்த குற்றாலத்துல விடுப்பா. ஏண்டி வண்டி எதுக்கு நேரா குற்றாலத்துல விட சொல்ற? சின்ன பொண்ணு ஊருன்னு அங்கே இருக்குது. அட நீ வேறக்கா, வண்டி அப்படி நேரா குற்றாலத்துல விட்டு ஒரு குளியல போட்டுட்டு அதுக்கப்புறம் பொறுமையா சின்ன பொண்ணு வீட்டுக்கு போவோமே. இப்ப என்ன அவசரம்?
இப்ப என்ன அவசரமா? ஏய் பைத்தியக்காரி, முதல்ல வண்டியை விட்டு இறங்குடி. நாங்க போய்க்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு தெரியும் எல்லாம். வந்துட்டா என்ன அவசரம் நொவசரம் அன்னைக்குன்னு.
ஏமா அந்த கிறுக்கி கிட்ட என்னம்மா பேச்சு? போற இடத்துல ஏதாவது ஆறோ குளமோ கடலோ பார்த்து அந்த கிறுக்கிய தள்ளி விட்டு தலைமொழி விட்டு வந்துருங்கம்மா. பாத்தியாடி, என் மாமியே சொல்லிடுச்சு போற இடத்துல எங்கேயா தலை முழுங்கன்னுட்டு. அப்புறம் என்னடி, போற வழியில வண்டி நிறுத்தி ஒரு சீக்காவோ ஒரு ஷாம்போ ஒரு சோப்போ வாங்கிட்டு போடி. நல்லா குளு குளு குற்றாலத்துல போய் தலைய முழுவிட்டு அதுக்கப்புறம் உன் ஊருக்கு போலாம்.